துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து பல்லடம் அருகே அருள்புரம் பேருந்து நிலையத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பாலசுப்பிரமணியம் தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். டோட் ஒன்றிய துணைச் செயலாளர் கஜனா பானு, சிவகுமார், கணபதி பாளையம் இளங்கோ, தங்கமணி, கிளைச் செயலாளர் சரவணன், பூமிநாதன், ஆரோக்கியசாமி, சுதாகர், சங்கர், இளைஞர் அணி நிர்வாகிகள் பிரதாப், அருண் மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நிரந்தர முதல்வர் தளபதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.